ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எப்பயுமே அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நீங்கள், அது நம்ம தாரக மந்திரம். இந்த ஊரும் நல்லாயிருக்கும், உலகம் நல்லாயிருக்கும், இந்த நாடு நல்லாயிருக்கும். சரிங்களா? இன்றைக்கி ஒரு பதிவு என்ன அப்படின்னா, நம்மளாம் கேள்விப்பட்டிருப்போம் மகா அலெக்சாண்டர், அலெக்சாண்டர் the great, உலகத்தையே வந்து தன்னோட அதிகாரத்துக்கு கீழே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி உலகத்தில் இருக்கிற பல நாடுகளை பிடிச்சவர் தான். அப்படிப்பட்ட பயங்கரமான ஒரு போராளி, ஒரு பயங்கரமான வீரன். அவரை அலெக்சாண்டரோட பேரை கேட்டாலே வந்து உலகமே நடுங்கும் அப்படின்னு தான் நம்மெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். அந்த அலெக்சாண்டர் வந்து பல இடங்களில் போர் புரிஞ்சுட்டு ஊருக்கு, சொந்த ஊருக்கு போயிருக்காரு. ஆனால் சொந்த ஊரில் எவனும் மதிக்கவே மாட்டானா. இவருக்கு பயங்கர கடுப்பு, என்னடா நம்மளை ஊரே நம்மளை கண்டா நடுங்குது, இந்த பயலுக்கு நம்மளை கண்டு மதிக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்ட்டு இருக்கும்போது திடீர்னு கூட்டம் கூட்டமாக எங்கேயோ போயிருக்காங்க. இவர் என்னன்னு கேட்கும்போது சன்னியாசி இருக்கார், அவரை தான் நாங்கள் பார்க்க போகிறோம் அப்படின்னா இவருக்கு பயங்கரமான கடுப்பு. இன்னும் சன்னியாசி பார்க்கறதுக்கு இத்தனை பேர் போகிறாங்களே, டேய் நான் சொன்னேன்னு போய் சொல்லி அந்த சன்னியாசி இங்கே வர சொல்கிறேன் அப்படின்ட்டு அப்படின்னு சொன்னோன்னே ஒருத்தர் பொதுவான ஒரு ஆள் போய் அந்த சன்னியாசிகிட்ட சொல்கிறாரு, ஐயா இந்த மாதிரி உங்களை அலெக்சாண்டர் பார்க்கணுங்கிறாரு அப்படின்னு. அந்த சன்னியாசிக்கு வந்து ரொம்ப பொறுமையாக அமைதியாக, அப்படியா நான் பார்க்க முடியாது, வேணா அவரை வந்து இங்கே பார்க்க சொல்லு அப்படிங்கிறாரு. சரின்ட்டு இவர் இவர் போய் அலெக்சாண்டர்கிட்ட சொல்கிறதுக்கு அவருக்கு பயம், சொன்னால் நம்மளை சிறைச்சேதம் பண்ணிடுவானே என்னமோன்ட்டு. சரி இருந்தாலும் போய் சொல்லுவோம் அப்படின்ட்டு போய் அவர் போய் சொல்றாரு, ஐயா நான் இந்த மாதிரி அவர் சாமிகிட்ட போய் சொன்னேன், அவர் உங்களை அங்கே வந்து பார்க்க சொல்றாரு அப்படின்னு. அலெக்சாண்டருக்கு கடுமையான கோபம், என்னடா நம்ம எவ்வளோ பெரிய ராஜா, உலகமே நம்மளை கண்டு நடுங்குது, ஆனாலும் இந்த சன்னியாசி பயப்பட மாட்டேங்கிறானே, சரி நம்ம எவனா போய் பார்ப்போம் அப்படின்ட்டு போயிட்டு இருக்கிறாரு. போய் பார்த்தா அந்த சன்னியாசி வந்து ஒரு மரத்துக்கு கீழே உட்காந்து ஒரு புக்கு படிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இவர் குதிரையில் போகிறாரு, கூட்டமெல்லாம் வழி விடுது, அவர் அதையும் பார்க்கல, படிச்சுக்கிட்டே இருக்கார். அப்போ அந்த குதிரை போய் நின்று அந்த குதிரையோட முகம் போய் அந்த நிழல் புக்கில் படுது, நிமிர்ந்து கூட பார்க்கல, அப்படி கீழே குனிஞ்சுக்கிட்டு நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், குதிரையை கொண்டாந்து இப்போ டிஸ்டர்ப் பண்ணுறேன், குதிரையை வந்து வெளியிடு அப்படிங்கிறார். அவன் ஏய் நான் யார் தெரியுமா, நான் இந்த உலகத்துக்கே ராஜா அப்படின்னு. நீ வந்து பல பாவங்களை செஞ்சுட்டு அதுக்கு ராஜாவாயிருக்க, ஆனால் நான் நிறைய பேர்த்துக்கு நல்லது சொல்லி நான் அதன் மூலயமா நான் ராஜாவாயிருக்கேன். அப்போ நீ பெரியவனா நான் பெரியவனா, உனக்கு நான் பயப்படணுங்கிற அவசியமே இல்லை. நீ பல உயிர்களை காவு வாங்கிட்டு வந்திருக்க, பல உயிரை கொன்றிருக்கிற, அந்த பாவத்துக்கு அந்த பாவத்தின் மேலே உட்காந்து நீ ராஜாவாக இருக்க. நான் அந்த மாதிரி இல்லை, நான் வந்து நல்லதை செஞ்சு நாலு பேர்த்து மற்ற மன மக்கள் மத்தியில் நல்லது வாங்கி நான் வந்து ராஜாவாக இருக்கேன். அப்போ நீ பெரியவனா நான் பெரியவன், நீயே யோசிச்சு பாரு அப்படின்னு. அப்போ தான் அலெக்சாண்டருக்கு புத்தி வந்திருக்கு, நம்ம மிகப்பெரிய பாவம் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு இறங்கி அந்த சன்னியாசி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னா. அந்த மாதிரி எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் வந்து படித்தவங்க கிட்ட பணிஞ்சு தான் போகணும் அப்படிங்கிற உண்மை. Thank you very much.